வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் குறித்த இறுதி முடிவு விரைவில் அறிவிக்கப்படும். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு. நீர்ப்பாசன திட்டங்களை உன்னிப்பாக ஆராய்ந்து விரைவாக நிறைவு செய்யுமாறு அறிவுறுத்தல். பொசன் வாரத்தை முன்னிட்டு சில பாடசாலைகளுக்கு விடுமுறை. கனடாவில் வேலை தேடுவோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். அடுத்த ஆறு மாதங்களுக்கான மின்சார கட்டணத்தை நிர்ணயிக்கும் செயல்முறை தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் குறித்த இறுதி முடிவு அடுத்த சில நாட்களில் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பான பொது ஆலோசனை கடந்த மூன்றாம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீர்ப்பாசன திட்டங்களை உன்னிப்பாக ஆராய்ந்து அவற்றை விரைவாக நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். இந்த வருட பாதீட்டின் கீழ் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மூலம் செயல்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றுள்ளது. நீர்ப்பாசன துறையில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யான் ஓயா, கல் ஓயா மற்றும் மகாவலி கங்கை திட்டங்கள் குறித்து சிறிய குளங்களை புனரமைத்தல் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்ப்பாசனத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் அந்த பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போஷன் வாரத்தை முன்னிட்டு இன்று முதல் பன்னிரெண்டாம் திகதி வரை அனுராதபுரம் பகுதியில் உள்ள சில பாடசாலைகள் மூடப்படும் என்று வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மற்றும் மிகிந்தலையை சுற்றியுள்ள பாடசாலைகள் மூடப்படும். மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த மே மாதத்தில் கனடாவின் வேலைவாய்ப்பு நிலைமை மோசமான பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும் வேலை இல்லாதோர் எண்ணிக்கை பதினாறு லட்சமாக உயர்ந்துள்ளதுடன் வேலைவாய்ப்பு விகிதம் ஏழு வீதமாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வேலையில்லாதோர் விகிதமானது கொரோனா காலத்தை தவிர்த்து கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பதிவான மிக அதிக வேலையற்றோர் எண்ணிக்கை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏப்ரல் மாதத்தில் ஆறு தசம் ஒன்பது வீதம் இருந்த இந்த வேலையில்லாதோர் விகிதம் மே மாதத்தில் ஏழு வீதமாக உயர்வடைந்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக இந்த தொகை அதிகரிப்பினை பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நாட்டில் தற்போது வேலை தேடுவதில் மக்கள் கடுமையான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.